அந்த காலத்தில் வந்து ஆண்கள் வந்து பெண்களுக்கு உண்மையாகவே இருக்க மாட்டாங்க. ஆண்கள் வந்து நிறைய பொண்டாட்டி வச்சுப்பாங்க. அப்புறம் பொண்டாட்டிக்கு தெரியாமலே நிறைய பேர், சிலர் ஒரு பொண்டாட்டி தான் வச்சுருப்பான். ஆனால் பொண்டாட்டிக்கு தெரியாமல் நிறைய பேர். காரணம் என்னென்னா, அந்த காலத்தில் பெண்களை அடிமையாக நினச்சாங்க. அடிமையாக நினைக்கும் போது ஒரு அடிமைக்கு யாரும் உண்மையாக இருக்க மாட்டாங்க. அடிமைன்னா என்னது? ஒரு கேவலமான ஒரு பிறவி. போய் போய் பொம்பளைக்கு போய் யாராவது உண்மையாக இருப்பாங்களா? ஏன்னா பெண்கள் எப்படி பார்க்கப்பட்டார்கள் கடந்த காலங்களில்? அடிமைகளாக பார்க்கப்பட்டார்கள். அடிமைகளுக்கு போய் யாராவது உண்மையாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி அடிமையாக இருக்கிற அந்த பெண்களுக்கு உண்மையாக யாராவது இருப்பாங்களா? அதனால் ஆண்கள் உண்மையாக இருக்க மாட்டாங்க. ஆனால் பெண்கள் வந்து தனது கணவனுக்கு உண்மையாக இருப்பதை பெருமையாக நினைத்தார்கள். ஏன்னா தன்னை அடிமையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு அவன்தான் ஆணு. அப்போ அவனுக்கு உண்மையாக இருக்கிறத பெருமையாக நினச்சாங்க. ஒரு முதலாளிக்கு தொழிலாளி உண்மையாக இருப்பான், ஆனால் தொழிலாளிக்கு அந்த முதலாளி உண்மையாக இருக்க மாட்டாங்களா? அதுபோல் தான். அப்போ அந்த காலத்தில் வந்து ஏன் பெண்கள் மட்டும் கல்லானாலும் புருஷன் ரொம்ப உண்மையாக ஏன் இருந்தாங்கன்னா, ஒரு எஜமான விசுவாசம், ஒரு அடிமைத்தனம். அடிமைகள் எப்போவுமே முதலாளிக்கு விசுவாசம், கண்மூடித்தனமான ஒரு விசுவாசம். அவன் நல்லவனா கெட்டவனா, நமக்கு உண்மையாக இருக்கானா, அப்போ தான் நம்ம அவனுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் ஒரு கண்மூடித்தனமான அவனை பற்றி அவன் நல்லவனா கெட்டவன் பண்புகள் எதையும் ஆராய்ச்சி செய்யாமல் ஆராயாமல் அன்பு வைப்பது, பாசம் வைப்பது, பற்று வைப்பது, தகுதி பாராமல், தகுதி அவன் குடிப்பான் கேவலம், அவனுக்கும் உண்மையாக இருப்பாங்க. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் குடிச்சிக்கிட்டு கெட்ட வார்த்தை போட்டுக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு 4 பேர்கிட்ட அடி வாங்கிக்கிட்டு சண்டை இழுத்துட்டு வருவான், மது அருந்துவான், சிகரெட் பிடிப்பான், அவனுக்கும் பெண்கள் உண்மையாக இருப்பாங்க. இதுதான் கண்மூடித்தனமான ஒரு அன்பு. அவனுடைய தகுதியை ஆராயாமல் அன்பு வைப்பது. ஆராயிற தகுதி அடிமைகளுக்கு கிடையாது. அறிவு என்பது அடிமைகளுக்கு கிடையாது. அறிவில்லாத பெண்கள் தான் அடிமைகளாக, அறிவில்லாத பெண்கள் தான் அடிமைகளாக இருந்தாங்க. அப்போ அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த மாதிரி அறிவே இல்லாத பெண்கள்னால் அவங்களுக்கு அறிவு கிடையாது, அப்புறம் ஆராய மாட்டாங்க, கண்மூடித்தனமாக அன்பு வைப்பாங்க. அப்படிப்பட்டவங்ககிட்ட உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. நீ உண்மையாக இருந்தால் தான் அவங்க உண்மையாக இருப்பாங்க. ஒரு ஆண் வந்து பெண்ணிடம் உண்மையாக இருந்தால் தான் அந்த பெண் வந்து ஆணிடம் உண்மையாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் இருக்கணும், ஒரு பயம் இருக்கணும். அப்போ தான் அவன் உண்மையாக இருப்பான். இல்லை அப்படியெல்லாம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. என்னவா நான் குடித்தாலும் சரி, நான் மது அருந்தினாலும் சரி, நான் கெட்ட வார்த்தை போட்டாலும் சரி, அவளை போட்டு இழுத்து போட்டு டெய்லி அடித்தாலும் சரி, அவள் எனக்கு உண்மையாக இருப்பாள். நான் வந்து 2 பொண்டாட்டி கட்டினாலும் கூட எனக்கு அவள் உண்மையாக இருப்பாள். இன்னொரு பொண்டாட்டி கட்டினாலும் சரி, 2-3 பொண்டாட்டி கட்டினாலும் சரி, 4-5 பொண்டாட்டி கட்டினா கூட என்னுடைய 4 பொண்டாட்டிகளும் எனக்கு உண்மையாக இருப்பாங்க. அது மாதிரி தெரிஞ்சே 2-3 கூத்தியாக்களை வச்சுருந்தா கூட, வப்பாட்டிகளை வச்சுருந்தா கூட இவளுக்கு உண்மையாக இருப்பாளுக. அப்படிப்பட்ட பெண்களிடம் எதற்காக நீ உண்மையாக இருக்கணும்? உண்மையாக இருக்கணும்னா ஒரு பயம் இருக்கணும். நாம் உண்மையாக இருந்தால் தான் அவங்க உண்மையாக இருப்பாங்க. இவங்க அடிமைகள், நீ எப்படி வேணாலும் இரு, அவங்க உண்மையாக தான் இருப்பாங்க.
நீ அவளை கொலை பண்ணால் கூட அப்போ கூட தலையை காட்டுவாங்க. அந்த மாதிரி பெண்கள் இருக்கிறனால ஆண்கள் ஆட்டம் போட்டாங்க. பேச்சில் ஒரு சுத்தம் கிடையாது. கெட்ட வார்த்தைகள் கடந்த காலங்களில் பெரியவங்ககிட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் அதிகமாக இருந்துச்சு. அதை அப்புறம் பார்த்திங்கன்னா மது அருந்துகிற வழக்கம், சிகரெட் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. சிகரெட் கிடையாது, பீடி பிடிக்காதவங்களே கடந்த காலங்களில் இருக்க மாட்டாங்க. அவ்வளோ பீடி தேவைப்பட்டது. கடந்த காலங்களில் ஆண்களுக்கு ஏராளமான எல்லா ஆண்களும் பீடி குடித்தாங்க. 95% ஆண்கள் பீடி குடித்தாங்க. வீட்டுக்கு வீடு பீடி குடி, ஆண்கள்னால் பீடி குடிக்கணும். பெண்கள் என்ன பண்ணுறாங்க, பீடி சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. பீடி சுற்றி பீடி சுற்றி சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பீடி தான் இவனுக்கு வருது. இவன் காசு கொடுத்து வாங்குறான். இவங்க அதை சுருட்டி சுருட்டி விற்கிறாங்க, இவன் காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறான். எப்படி பாருங்கள், இப்படி தான் வந்து அப்போ ஆண்களும் பெண்களும் கூட்டாக தான் இருக்கிறாங்க. ஒரு ஒழுக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு இவங்கள்ட்ட ஒரு கூட்டு கூட இருக்காமல் அந்த மாதிரி கடந்த காலங்களில் ஆண்கள் வந்து ஒழுக்கமாகவே இல்லை. பக்கத்து தெரு ஜாதி சண்டை போடுவாங்க, பக்கத்து தெரு யார்கிட்டையாவது வம்பிழுப்பாங்க. புதுசாக ஒரு ஆளை பார்த்தாலே பிடிச்சி வம்பிழுத்து அடிக்கணும், யார் பெரிய ஆளுன்னு பார்த்துட்டு தான் மற்றது பார்ப்பாங்க. பக்கத்து தெரு, பக்கத்து ஊர், அந்த சாதி இந்த சாதி, குடும்பத்துக்குள்ளே சண்டை போடுறது, தெருவுக்குள்ளே சண்டை போடுறது, அப்புறம் நாடுகளுக்கிடையே சண்டை போடுறது. அதான் பார்த்தோம்ல கடந்த காலங்களில் போர், முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகம் முழுக்க இதான் நடந்துச்சு. ஆண்கள் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் இருந்தார்கள். பெண்கள் அடிமையாக இருந்தார்கள். எதற்காக அடிமையாக இருந்தார்கள்? ஏன் வந்து பெண்கள் அந்த அளவுக்கு உண்மையாக இருந்தாங்க? அவர்கள் அடிமைகள் என்பதால் இல்லை. அவன் உண்மையாக இல்லைன்னா அவன் வெட்டிப்பிடுவான். அவன் எல்லா தப்பும் பண்ணுவான். ஆனால் தனது மனைவி தனக்கு உண்மையாக இல்லைன்னா அந்த பெண்ணை கொலை பண்ணி விடுவான். அந்த வன்முறை பயந்தான் அடிமைத்தனத்துக்கு காரணம். சும்மா அது வந்து ஒரு பதிவிரதைத்தனம், பத்தினித்தனம், கணவனுக்கு உண்மையாக இருக்கணும், அவன் நம்மளை அவன் ஒழுக்கம் இல்லைனாலும் நாம் அவனுக்கு உண்மையாக இருக்கணும், 10 பொண்டாட்டி வச்சிருந்தாலும் நிறைய நிறைய பெண்களோடு தவறான உடல் வச்சுதான் அவனுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்றும் வந்து புனிதமான ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டதல்ல. அவன் உண்மையாக, அந்த பெண் உண்மையாக இல்லைன்னா, கடந்த காலங்களில் பெண்கள் உண்மையாக இல்லைன்னா அந்த ஆண்கள் அந்த பெண்ணை அடிப்பாங்க, துவைச்சி எடுத்துருவான், கொலை கூட பண்ணிடுவான். அதனால் அதுக்கு பயந்துக்கிட்டு தான் எதுக்கு வம்பு, அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி உண்மையாக இருந்துடணும். அப்போ நம்ம இந்த மாதிரி ஆபத்துகள்லேருந்து தப்பிக்கலாம், கொலை பண்ணுறதுலேருந்து தப்பிச்சிடலாம். பெற்றவங்களே என்ன பண்ணுவாங்க, பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. குடும்பம்னா அப்படி தாம்மா இருக்கும், போய் வாழு அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அப்படி இருக்கும்போது பெற்றவங்களும் சப்போர்ட்டு கிடையாது. அப்போ புருஷன் என்ன பண்ணுவான், புருஷன்கிட்ட ஏதாவது தப்பு பண்ணிட்டாக்கா, புருஷன் தப்பு பண்ணுறான்னு சொல்லிட்டு இவளும் தப்பு பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. புருஷன் பீடி குடிக்கிறான்னு இவ பீடி குடிச்சான்னா இவளுக்கு பயங்கர அடி விடும், விலக்கி விட்ருவான், ஓடு உன் வீட்டுக்கு ஓடுன்றோம். அப்படி அதாவது கொலை பண்ணிடுவான், அல்லது வீட்டுக்கு துரத்தி விட்டுருவான். புருஷன் மது அருந்துறான்னு சொல்லி இவளும் மது அருந்துறான்னு வச்சுக்கோங்க, இவளை வீட்டுக்கு துரத்தி விட்டுருவான். அதுபோல் புருஷன் பல பேரோட தொடர்பு வச்சுருக்கான், அதுபோல் நம்மளும் பல ஆண்களோட தொடர்பு வச்சுருப்போம், பதிலுக்கு பதில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பெண் முயற்சி பண்ணால் அப்போ வீட்டுக்கு துரத்தி விட்டுருவான், அல்லது கொலை பண்ணிடுவான், அடிப்பான், பயங்கரமாக இது பண்ணுவான். இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு தான், இந்த வன்முறைக்கு பயந்துக்கிட்டு தான் பெண்கள் அடிமையாக அடங்கி ஒடுங்கி போய் உட்காந்துருந்தாங்க.
அடங்கி ஒடுங்கி போய் எதுக்கு வம்பு, எல்லா பொண்ணுங்களும் அடிதான், பொண்ணாக பிறந்தாலே இதான் தளபதி அப்படின்னு சொல்லி ஒரு அடிமைகளாக இருந்ததுக்கு காரணம் ஆண்களின் வன்முறை அச்சுறுத்தல் தான் காரணம். இன்றைக்கி அந்த அச்சுறுத்தல், இன்றைக்கி பெண்கள் அடித்தா 4 பேர் கேட்பாங்க, அதனால் ஆண்களுக்கு பயம். அது மாதிரி பெண்கள் அடித்தா பெண்கள் போயிடுவாங்க, நீ என்ன அடித்தா நான் உன் கூட வாழ மாட்டேன். அந்த காலத்தில் வந்து பெண்களை அடித்தாலும் போக மாட்டாங்க, போனால் அப்பா ஏற்றுக்க மாட்டார், இன்னொரு கல்யாணம் நடக்காது, ஒரு கல்யாணம் தான் ஒரு பெண்ணுக்கு நடக்கும், இன்னொரு கல்யாணங்கிறது நடக்காது. இன்னொருத்தன் அனுபவித்த பொண்ணை நம்ம அனுபவிக்கிறதா, நாம் இன்னொருத்தன் தொட்டா ஒரு பொண்ணை போய் நாம் தொடுறதா அப்படின்னு சொல்லி எவனும் மறுமணத்துக்கு பண்ண மாட்டான். அதனால் பெண்கள் அடிமைகளாக இருப்பதற்கு பல்வேறு கோணங்களில் நெருக்கடி கொடுக்கப்பட்டது. அதனால் அடிமைத்தனத்துக்கு காரணம் அச்சுறுத்தல் தான், வன்முறை பயந்தான். இன்றைக்கி அந்த வன்முறை குறைஞ்சிருக்கு. பெண்களை அடித்தா கேட்குறதுக்கு 4 பேர் வருவாங்க, போலீஸில் புகார் கொடுக்கலாம், பெண்களே போயிடுவாங்க, தேவையில்ல நீ அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பொதுவாக யாரும் அடிக்கிறதும் கிடையாது. படிப்படியாக பார்த்தா பெண்களுடைய ஆதிக்கம் இப்போ மேலோங்குது, நல்ல விஷயந்தான். அதே நேரத்தில் ஆண்கள் அடிமையாகி விடக்கூடாது, அடிமையாகவும் மாட்டாங்க. ஆண்களுக்கு அடிமைத்தனம்லாம் வராது. அதனால் பெண்களுக்கு வந்து பெண்கள் ஆதிக்கம் செலுத்தலாம். அதே நேரத்தில் அந்த ஆண்களை அடிமைப்படுத்துகிற நோக்கம் அந்த பெண்களுக்கு இருக்கும்போது அந்த பெண்ணிடமிருந்து அந்த ஆண் விடுபட்டு போயிடுவான். இப்போ அந்த காலத்தில் பொருளாதாரம் பணத்துக்காக என்ன பண்ணுறது, ஆண்களை சார்ந்திருக்கணும். அப்போ ஆனால் ஆண்களுக்கு அப்படியெல்லாம் பெண்களை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பெண் வந்து அடிமைப்படுத்துகிற ஆண்களை அப்படின்னா அப்போ அந்த ஆண் வந்து எதுக்காக அந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கணும்? அப்போ தான் அவள் நமக்கு பணம் தருவா, நம்ம அப்போ தான் உயிர் வாழ முடியும், சாப்பிட முடியும். அப்படியா? அப்படி கிடையாதுல்ல. ஆனாலும் தன்னால் தனக்கு தேவையான உணவை சம்பாதிக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணின் அன்பிற்காக தான் அவன் அடிமையாக இருக்கான். அவன் வந்து அவளுக்கு அவள் சொல்கிற அவளுடைய ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்கிறான். மற்றபடி அவள் சாப்பாடு போடுவா, சம்பாதிச்சு போடுவா அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆண் வந்து பெண்ணின் ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவளுடைய அன்புக்காக தான். அப்படி இருக்கும்போது பெண்கள் வந்து அந்த அன்பு இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஆண் வந்து அந்த பெண்ணுக்கு உதவியாக இருப்பான். அன்பு இல்லைன்னா ஓடிடுவான்.